தட்சிணாமூர்த்தி, தட்சிணாமூர்த்தி அழகான ஒரு சின் முத்திரையோடு இருப்பார். இப்படி இருப்பாரா? அந்த என்ன முத்திரை தட்சிணாமூர்த்தி இப்படி இருக்கணும்னா நீங்க போய் அம்மா அந்த இந்த பசங்க இந்த மாதிரி பையங்க கேட்பான், அம்மா அது என்னம்மா பண்றாரு, இவர் யாரும்மா, இதை தாண்டா மூக்கு பிடி சாமியார் போடாங்கிட்டு அப்படின்னு நம்ம அடிச்சு பத்தி விட்டுருவோம். அந்த பையன் ஏதாவது கேள்வி கேட்டாலே நமக்கு பொறுக்காது. ஆனா அந்த தட்சிணாமூர்த்தி உட்கார்ந்து இருக்கக்கூடிய பாருங்களேன், சாதக முத்திரை, சாத்திய முத்திரை, போதக முத்திரைன்னு சொல்லுவார். இந்த சாதக முத்திரை, இந்த ஐ விரல்கள் நீங்க எடுத்துக்கோங்களேன், ஆணவத்தை குறிக்கிறது. இந்த நடுவிரல், மோதிர விரல் கண்மம், இந்த சுண்டு விரல் மாயை, ஆணவம் கண்மம் மாயையை குறிக்கிறது. இந்த கட்டை விரல் பெருவிரல் இருக்குல்ல, இதுதான் கடவுள். இந்த ஆள்காட்டி விரல் இருக்குல்ல, இதுதான் மனிதன். இந்த சாதக முத்திரை, சாத்திய முத்திரை, போதக முத்திரைன்னு சொன்ன பாத்தீங்களா? பெருவிரல், அந்த கட்டை விரலோட அடிப்பகுதியில் ஆள்காட்டி விரல் இருந்தால் அது சாதக முத்திரை. இப்படி நடுவுல இருந்துச்சு அப்படின்னா அது சாத்திய முத்திரை. கட்டை விரலோட நுனிப்பகுதியில் ஆள்காட்டி விரல் இருந்தால் இது இது சாதக முத்திரை, சாத்திய முத்திரை, போதக முத்திரை. என்ன அர்த்தம் தெரியுமாங்க? தட்சிணாமூர்த்தி இப்படி இருக்கிறதுக்கான விளக்கம் என்ன தெரியுமா? ஆணவம், கண்மம், மாயை இதிலிருந்து விடுபட்டு இந்த மனிதன் என்ன பண்றான்? கடவுளுடைய அடிப்பகுதியை தொடும் பொழுது நீ பக்தியோடு இருந்தன்னா கொஞ்சம் கொஞ்சமாக உயர்ந்து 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 கடவுளோடு ஒன்றித்து விடலாம் என்பதை உணர்த்துகிறார் தட்சிணாமூர்த்தி. இது நமக்கு எத்தனை பேருக்கு தெரியுது? சரி, அதெல்லாம் தாண்டி நீங்க சொல்றீங்க சண்டிகேஸ்வரர் சொல்றோம். சிவன் பெருமானுக்கு மிகப்பெரிய பாதுகாவலா இருக்கவர் சண்டிகேஸ்வரர். இப்படி கை தட்டுவோமா சிவன் கோயில் இருக்கக்கூடிய சண்டிகேஸ்வரருக்கு? ஏன் அது காது கேட்காத சாமி அப்படின்னு நீங்க சொல்லக்கூடாது. ஏன்? சிவன் சொத்து குல நாசம்னு சொல்லுவாங்க. சிவபெருமானோட எந்த பொருளையும் நான் எடுத்துட்டு போலப்பா அப்படின்ட்டு நம்ம சண்டிகேஸ்வரர்கிட்ட சொல்லி நம்ம வருகிறோம். இப்படி எல்லா விஷயங்களையும் நம்ம அடுத்த தலைமுறைக்கு நம்ம சொல்லி கொடுக்கணுங்க. துன்பத்தோட சகோதரி யாரு அப்படின்னா அது சந்தேகம். பேராசையோட பிள்ளை யாருன்னா அது கோபம் அப்படின்ட்டு வாரியார் சுவாமிகள் அழகா சொல்லியிருப்பார்.